அண்ணாமலையாருக்கு அரோகரா. எவ்வளவோ ஊரில் மலை இருக்குது, மலைக்கு மேலே கோயில் இருக்குது. ஆனால் அந்த மலைக்கு போகிறப்போ, அந்த கோயிலுக்கு போகிறப்போ அந்த கோயிலை தான் சாமியாக பார்ப்பாங்களே தவிர மலையை வெறும் காடாகவும் மலையாகவும் தான் பார்ப்பாங்க. ஆனால் அண்ணாமலையாரை மட்டும்தான் மலையை மலையாக பார்க்கறது கிடையாது. அந்த அண்ணாமலையாரே மலையாக இருக்காருன்ற ஒரு நினப்பு நம்ம அத்தனை பேருக்குமே இருக்கும். அதனால தான் நம்ம அந்த கிரிவலம் சுற்றி வர்றது. அந்த மலையை சுற்றி வர்றப்ப நம்ம அண்ணாமலையாரையே சுற்றி வந்த மாதிரி ஒரு நினப்பு, ஒரு திருப்தி நம்ம எல்லாருக்குமே அந்த நம்பிக்கை இருக்குன்னு வைங்களேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லைங்களா, ஒரு மரப்பட்டையை எடுத்து அப்படியே உரிச்ச மாதிரி, அந்த உரிச்சது தான் அந்த நிலச்சரிவு. அந்த நிலச்சரிவை நம்ம வெளியிலேருந்து பார்க்குறப்போ ரொம்ப பெருசாக நமக்கு எதுவும் தோணாது. லைட்டாக ஏதோ சறுக்கி இருக்குது, ஏன்னா தூரத்துலேருந்து பார்க்குறப்போ கேட்குறப்போ நமக்கு அப்படி தான் தெரியும். ஆனால் அந்த மலை ஒசர மேலேருந்து கீழே விழுகிறது இருக்கு இல்லைங்களா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அடி, ரெண்டாயிரம் அடி மேலேருந்து கீழே சரிகிறப்ப என்ன ஃபோர்ஸில் கீழே வந்து விழுகும். பெரிய பெரிய மலைப்பகுதியில் நடக்கிறப்ப கூட அந்த மலைச்சரிவுன்றது குடியிருப்பு பகுதிகளில் மோஸ்ட்லி வந்திருக்காது, ரொம்ப ரேரு. ஏன்னா அதை ஓரளவுக்கு அந்த பக்கம் செக்யூர். ஆனால் ஆனால் இங்கே அதுக்கான வழியே இல்லையே. ஏன்னா நமக்கு அதுக்கான தேவையும் இங்கே கிடையாதுல்ல. இங்கே எங்கடா மழை வரப்போகுது, இங்கே எங்கடா நிலச்சரிவு வரப்போகுது, அந்த நினப்பில் தானே நம்ம எல்லோரும் இருப்போம். இப்போ அதை வர்ற வழியில் இருந்த எதுவுமே மிஞ்சலை. அது ஆளாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் விலங்காக இருக்கட்டும், எது இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக அப்படியே அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற ஊருக்குள்ளே பார்க்குற இதுக்கும் மலை மேலே பெஞ்சதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அடிவாரத்தில் இருந்த பிரச்சனை வேறு, மலைக்கு மேலே இருந்த பிரச்சனை வேறு. இங்கே இருக்கிறது அதிகப்படியான மழை, வேறு வழி இல்லை, அது ஊருக்குள்ளே தண்ணி போய் தான் ஒன்றும் இல்லை. பெஞ்ச மழையில் ஜிஎஸ்டி ரோடு காணாம போச்சு. இந்த நெடு தேசிய நெடுஞ்சாலை இருக்குது பற்றியலா, அந்த தேசிய நெடுஞ்சாலையே இல்லாத அளவுக்கு திருப்பி ஒரு அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. அதுதான் இந்த மழையோட வீடு மொத்தமாக திருவண்ணாமலையை சுற்றி இருக்க மெயின்லையும் சரி வெளியிலையும் சரி, வெளியில் சுற்றி இருக்க கிராமம் இருக்குல்ல, சுற்றி இருக்க கிராமங்களும் எங்கேயுமே உள்ளே போக முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ அடுத்தடுத்து இன்னைக்கு வேற இருக்குன்றாங்க. அது எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு தெரியல. கனமழை எச்சரிக்கை சென்னையை தவிர மற்ற எல்லா இடத்துக்கும் கொடுத்துருக்காங்க. சென்னையிலையும் ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல தான் கொடுத்துருக்காங்க தவிர முழுசாக எங்கேயுமே போகும் அப்படின்னு எதுவுமே சொல்லலை.
இப்போ அடுத்தடுத்து இங்கே இனிமேல் நடக்க போகிறத, ஏன்னா கீழே நடக்கிறத எப்படியா தடுத்துடலாம், வெறும் தண்ணி மட்டும்தான். ஆனால் மேலே இருக்கிறது அப்படி கிடையாது. மலைக்கு சுற்றி இருக்கிறது, போகிறது வர்றது, இனிமேல் அதை எப்படி இன்ஸ்பெக்ஷன் பண்ண போகிறாங்க, இனிமேல் வரப்போகிற, ஏன்னா எங்கேயுமே எப்படியுமே நிச்சயமாக சொல்ல முடியாது. இதுதான் நடக்கும், இங்கே தான் வரும், இங்கே நீங்கள்லாம் பயப்படாமல் இருங்க அப்படின்னு தைரியம் சொல்கிறதுக்கான வேலை இனிமேல் எங்கேயும் இங்கே இல்லை. இது இறங்கி கீழே உருண்டு வந்துச்சுன்னா ஒட்டு மொத்தமாக அதுக்குள்ளே அதுக்கப்புறம் எதுவுமே தேராதுன்னு வைங்கள. மேலே ஏறி வந்து விழுகிறப்போ இது ஒரு சைடு. ஒரு வேளை அந்த கல் மட்டும், அந்த முப்பத்தஞ்சு டன்னு கல் இருக்கு இல்லையா, அதை பேலன்ஸு நல்லா அது உருண்டு ஓடி அதே வேகத்தில் கீழே வரையும் இறங்கிருந்துச்சுன்னு வைங்களேன், இந்நேரம் திருவண்ணாமலையில் அது வந்து ஒரு தீராத வடுவாக போயிருக்கும், ஆறாத வடுவாக போயிருக்கும். அது இதுக்கு யாரை போய் குத்தம் சொல்ல முடியும்? யாரையும் குத்தம் சொல்ல முடியாது. அங்கே போனவங்க தான் பத்திரமா ஏதாவது ஏற்பாடு.